Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து வீடியோவை லைக் பண்ண சொல்லுங்கள், வீடியோவுக்கு கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னா மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்த சொல்லுங்கள். அப்படி அவங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உடனே வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6825 ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 95 ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகள் தான் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6900 கூட வரலாம் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். இன்னைக்கு 95 ரூபா இருக்கக்கூடிய ஒரு கிராம் வெள்ளியோட ரேட்டு நாளைக்கு 96 ரூபாய் அதிகரிக்கலாம். இந்த மாசம் முடியும் போது செப்டம்பர் 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் ஒரு கிராம் 100 ரூபாயை எட்டலாம், தொடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் விலை குறையுதுன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6825 ரூபாய் இன்னைக்கு ரேட் இருக்கு. நாளைக்கு 6800 குறையுமே தவிர டக்குன்னு 6700க்கோ 6600க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் வெள்ளி விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 95 ரூபா இருக்கு. நாளைக்கு விலை குறையுதுன்னா 94 குறையுமே தவிர டக்குன்னு 90 ரூபாய்க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய விட இன்னைக்கு தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஒரு கிராமுக்கு 120 ரூபா அதிகரிச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரே நாள்ல ஒரு கிராமுக்கு 120 ரூபா அதிகரிச்சது இதுதான் முதல் தடவைன்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு மறுபடியும் கூட ஒரு 50 ரூபா 60 ரூபா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. சப்போஸ் விலை குறைஞ்சதுன்னா ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கிராமுக்கு குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916 ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ், சேதாரம், ஒரு கடையை போல ரெண்டு கடைக்கு ஏறி இறங்கி என்ன வேஸ்டேஜ் போடுறாங்கன்னு பார்த்துட்டு, ஏன்னா எப்பயுமே அதிகமாக போட்டுட்டு குறைக்கிற மாதிரி தான் கடைக்காரங்க பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு கவனமாக தங்கம் வாங்குங்க. தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kuttyma Tamil TV சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.